இப்போ மேரேஜ் ஆகி வந்து பொண்ணை வந்து சண்டை போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டா.
ஓகே.
இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான்.
ஓகே.
மந்த்லி வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வேணும்,
ஓகே.
அப்போதான் நான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்கிறான்.
ஓகே. இதில் உங்களுடைய சந்தேகம் என்ன சார்?
இப்போ திருப்பி வர மாட்டேங்கிறான் மேடம். கூப்பிட்டா இப்போ ஆறு மாதம் ஆச்சு.
ஓகே. வழக்கறிஞர் கேள்வி கேட்பாங்க, அதுக்கான பதிலை நீங்கள் சொல்லலாம் சார்.
இப்போ இப்போ அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் மேடம்.
ஓ, போயிட்டு அவங்க மெயின்டெனன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்களா?
இல்லை மேடம், எதுவும் ஃபைல் பண்ணல, ஓரலாக தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ஓ, ஓரலாக உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்தா தான் நான் வீட்டுக்கு திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா?
ஆனால் வர மாட்டேங்கிறாங்க. ஆமாம்
ஓகே. இதில் உங்களோட இது என்ன? அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்காக பணம் கேட்குறாங்க, நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா இல்லையா?
ஆமாம். இல்லை மேடம், அது என்னால் முடியாது மேடம்.
ஆ, அப்போ நீங்கள் வந்து அதை முடியாதுன்னு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் நீதிமன்றத்தில் தான் கேட்கணும். அவங்க இப்போ சேர்ந்து வர வாழ வர மாட்டேங்கிறாங்க இல்லையா? நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள சேர்ந்து வாழ வர்றதுக்கு கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் ஃபைல் பண்ணி அவங்கள என் கூட சேர்ந்து வாழ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம்.
சரிங்க மேடம். Okay madam.
ஓகேங்களா?
Okay ma'am.